அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நல்லவர்களே, புகாரில ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அது என்ன? ஒரு துவா. எப்படி துவா? அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்தல் அஃபீன மினல் முஃமினீன். இவ்வளோ தான். எப்படி? அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்தல் அஃபீன, அல்லாஹும்ம இறைவா, அஞ்சில் முஸ்தல் அஃபீன பலஹீனமானவர்களை நீ வெற்றி பெற செய்திடுவாயாக, மினல் முஃமினீன் முஃமீன்களில் நின்றும் ஒன்றான பலஹீனமானவர்களை நீ வெற்றி பெற செய்வாய் செய்வாயாக. துவா. இந்த துவாவை நீங்கள் ஓதணும். யாருக்காக வேண்டி? ஃபலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி ஓதணும். எங்கெல்லாம் முஸ்லீம்கள் அநியாயமாக தாக்கப்படுறாங்களோ அவங்களுக்காக வேண்டி ஓதணும். ஏன் தெரியுமா? இப்போ ஃபலஸ்தீனில் பாருங்க, இருபது லட்சம் மக்கள் உண்ண உணவில்லாமல், குடிக்க நீர் இல்லாமல், இருக்க வீடு இல்லாமல், தொலை பள்ளிவாசல் இல்லாமல், அடிப்படை வசதி இல்லாமல், டொய்லெட் வசதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. எந்த அளவுக்குண்டா புள்ளத்தாச்சி, இந்த புள்ளத்தாச்சி பெண்கள் நடு ரோட்டில் பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. மருந்து இல்லை, ஒன்றுமே இல்லை. எத்தனை பிள்ளைகள் மூத்தா போகிறாங்க. அன்பாந்தவர்களே, கிட்டத்தட்ட இருநூறு ம இருநூறு இருநூறு பேர்கள் ஒரு நாளைக்கு கொல்லப்படுறாங்க, அநியாயமாக கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பெண்கள், சிறுமிகள் உட்பட பெண்கள் அநியாயமாக மானபங்கப்படுத்தப்படுறாங்க. முழு அரபு நாடுகளும் வேடிக்கை பார்க்குறாங்க, முழு உலக நாடுகளும் வேடிக்கை பார்க்குறாங்க. சிலவன் கேட்குறாங்க, எந்த அளவுக்குண்டா அல்லாஹ் இல்லையோ தெரியாண்டு கேட்குறாங்க, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் அவ்வளோ அநியாயமாக கொல்லப்படுறாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய கலா கதிரின்படி எல்லாம் நடக்கும். கியாமத்து வரும், தஜ்ஜால் வருவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, எல்லாம் நடக்கும். யௌஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வருவான், எல்லாம் வரும். அல்லாஹ் நாடினதை போன்று எல்லாமே நடக்கும். அன்பார்ந்தவர்களே, இப்போ சிலவங்க கேட்குறாங்க, அல்லாஹ் இல்லையோ தெரியான்னு கேட்குறாங்களே. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, சனஸ்ததிரிஜுஹும், உங்களை விட்டு பிடிப்பேன். நீங்கள் ஆடு ஆட்டமெல்லாம் ஆடுங்கோ, போடக்கூடிய கூத்தெல்லாம் போடுங்கோ, செய்யக்கூடிய அநியாயம் எல்லாம் செய்யுங்கோ, நான் உங்களை விட்டு பிடிப்பேன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் முதலாவது எங்கே பிடிப்பான்? அல்லாஹ் முதலாவது உங்களை சக்கராத்தில் பிடிப்பான். உங்களுக்கு தெரியும், ஏரியல் ஷெரோன் இஸ்ரேல் நாட்டின் பழைய பிரதமர். இவன் முஸ்லீம்களை அநியாயமாக கொண்டான். சின்ன சின்ன புள்ளி எல்லாரும் அநியாயமாக கொண்டான். பெண்களை அவன் படையை போட்டு கற்பழிச்சான். எத்தனையோ வாலிபர்களை பொடியமார்களை ஜெயிலில் போட்டு கரண்ட் வச்சு கொண்டு அந்த பொடி எல்லாத்தையும் சிங்கத்துக்கு பண்டிக்கு நாய்க்கு இரையாக மாற்றினான்.
இந்த ஏரியல் ஷெரோன் அல்லாஹ் சக்கராத்தில் பிடிச்சான். சக்கராத் ஒரு செகண்ட் வந்தாலே தாங்கலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தலைமுடிக்கும் ஒவ்வொரு ரோமத்துக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கி. ஒரு முடியுடைய ஒரு ரோமத்துடைய சக்கராத்துடைய வேதனை இந்த உலகத்தில் போடப்பட்டா உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் செத்து மடிஞ்சிடுவாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, ஒரு நிமிஷம் வந்தால் தாங்கிடா, ஒரு நாள் வந்தால் தாங்கிடுமா, ஒரு மாதம் வந்தால் தாங்கிடுமா, ஒரு வருஷம் வந்தால் தாங்கிடுமா? அல்லாஹ் இந்த ஏரியல் ஷெரோன சக்கராத்தில் எட்டு வருடங்கள் பிடிச்சான். எப்படி பிடிச்சான்? அவனோட முழு உடம்பும் கிருமிகள் புழுக்கள், கிட்ட போகிற நாத்தம், தலையில் ஒரு கேன்சர் கட்டி வரும், அது குணமானத்துடைய களத்துக்கு வந்துடும். நெஞ்சுக்கு, இடுப்பு, கால், கரண்ட கால், மீண்டும் கரண்ட காலின் தலை மட்டுக்கும் வரும். எவ்வளோ பெரிய பெரிய டாக்டர்மார்கள், எவ்வளோ பெரிய பெரிய சயின்டிஸ்ட்மார்கள், எவ்வளோ மருந்துகளை கொடுத்தும் எந்த மருந்தும் பிரயோஜனம் அளிக்கலை. அல்லாஹ் பிடிச்சா சும்மா பிடிப்பானா? அல்லாஹ் விட்டு பிடிப்பான். முதலாவது பிடிப்பான் சக்கராத்தில், ரெண்டாவது பிடிப்பான் கபரில், மூணாவது பிடிப்பான் கியாமத்தில், நாலாவது நரகத்தில் தள்ளி போட்டுருவான். அதனால் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பலஸ்தீன் மக்களுக்கான துவா கேளுங்க. இல்லைண்டா அல்லாஹ் உங்களையும் பிடிப்பான். ஏண்டா அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு இல்லை, பார்க்க முடியாத காட்சிகள், இரத்த ஆறாக ஓடுது. அல்லாஹ்ட புடி ரொம்ப கடினமானது அன்பார்ந்தவர்களே. அதனால் அவங்களுக்காண்டி துவா செய்யுங்கோ. ஒரு தொழுகைக்கு பின்னால் துவா கேளுங்கோ. இந்த துவாயை மோதி ஓதி அதிகமாக கேளுங்கோ. அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.